வணக்கம். காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி தேர்தல், கோடிக்கணக்கான பணம் மற்றும் சொத்துக்களை பறிகொடுத்த வர்த்தகர்கள். கோட்டாபயவையும் விட்டு வைக்காத அனுர, அதிர வைத்த தேர்தல் முடிவுகள். அனுரவை சந்தித்து வாழ்த்துக்களை தெரிவித்த இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் யா. அனுரவின் வெற்றிக்கு பின்னர் சஜித் வெளியிட்ட கருத்து. ரணிலின் கனவில் மண்ணை அள்ளி தூவிய இலங்கை மக்கள். ஜனாதிபதி அனுரவிற்கு லக்ஷ்மண் கிரியெல்ல விடுத்த பகிரங்க சவால். அனைத்து அரச ஊழியர்களுக்கும் நன்றி தெரிவித்த தேர்தல்கள் ஆணைக்குழு. அனுரகுமார திசாநாயக்கவிற்கு வாழ்த்து தெரிவித்த ஸ்ரீதரன். தொடர்வென விரிவான செய்திகள். ஜனாதிபதி தேர்தலில் தனக்கு விருப்பமான வேட்பாளர் வெற்றி பெறுவார் என தொழில் வல்லுநர்கள், வர்த்தகர்கள் உட்பட பல்வேறு தரப்பினர் கோடிக்கணக்கில் பணம் மற்றும் சொத்துக்களை பந்தயம் கட்டி தோல்வியடைந்துள்ளனர். இதன்படி நீர்கொழும்பு பிரதேசத்தில் உள்ள பணக்கார மீன் வியாபாரியொருவர் 5 கோடி ரூபாய் பணம் மற்றும் வாகனங்கள் மற்றும் சொகுசு வீட்டையும் பந்தயம் கட்டியுள்ளார். யாழ்ப்பாணம் பிரதேசத்தில் 3 கோடி ரூபாய் பெறுமதியான பந்தயத்தில் பணக்கார வர்த்தகர் ஒருவர் வெற்றி பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் வேட்பாளர்கள் வெற்றி பெற்றால் தலை மொட்டையடித்தல் உட்பட பல வகையான பந்தயங்களில் பலர் சிக்கியுள்ளதாக கூறப்படுகின்றது. மேலும் இளைஞர்கள் தங்களது மோட்டார் சைக்கிள்கள், கையடக்க தொலைபேசிகள், பல லட்சம் ரூபாய் பணம் போன்றவற்றை பந்தயம் கட்டியுள்ளதாக மேலும் தெரிவிக்கப்படுகின்றது. 2024ஆம் ஆண்டிற்கான ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டு 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள அனுரகுமார திசாநாயக்க மொட்டு கட்சிக்கு மக்கள் வழங்கிய பெருமளவு ஆதரவை இம்முறை பெற்றுள்ளார். 2019ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் கோட்டாபய ராஜபக்ஷ முன்னிலை வகித்த 16 மாவட்டங்களில் ஒன்றை தவிர 15 மாவட்டங்களிலும் அனுரகுமார திசாநாயக்க முன்னிலை வகித்துள்ளார். 2024 ஜனாதிபதி தேர்தல் வாக்கு எண்ணிக்கையின் முதல் சுற்று முடிவின் அடிப்படையில் 22 தேர்தல் மாவட்டங்களில் 15 மாவட்டங்களில் அனுரகுமார திசாநாயக்க முன்னிலை வகித்திருந்தார். அதன் அடிப்படையில் அனுராதபுரம், பொலன்னறுவை, குருநாகல், புத்தளம், கம்பகா, கேகாலை, கண்டி, மாத்தளை, கொழும்பு, ரத்தினபுரி, களுத்துறை, காலி, மாத்தறை, ஹம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை ஆகிய 15 மாவட்டங்களில் திசாநாயக்க முதலிடத்தை பெற்றார். இதேவேளை சஜித் பிரேமதாச ஏனைய 7 மாவட்டங்களான நுவரெலியா, பதுளை, திகாமடுல்ல, மட்டக்களப்பு, திருகோணமலை, வன்னி மற்றும் யாழ்ப்பாணம் ஆகிய மாவட்டங்களில் முன்னிலை வகித்தார். இதன் அடிப்படையில் கோட்டாபயவிற்கு கடந்த முறை ஜனாதிபதி தேர்தலில் மக்கள் வழங்கிய பெருமளவு ஆதரவு இம்முறை அனுரவிற்கு கிடைத்துள்ளது. மேலும் 2019 தேர்தலில் சஜித் வெற்றி பெறாத பதுளை மாவட்டத்தில் இம்முறை முன்னிலையில் உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்த இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஷா இந்திய தலைமைத்துவத்தின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்ததுடன் மக்களின் ஆணையினை வென்றமைக்காக பாராட்டுக்களையும் தெரிவித்துள்ளார். குறித்த சந்திப்பு நேற்று இடம்பெற்றுள்ளது. அத்துடன் பல நாகரிக ஒற்றுமைகளை கொண்டுள்ள இரட்டையராகவும் தமது இரு நாடுகளினதும் மக்களது செழுமைக்காக உறவுகளை மேலும் வலுவாக்க உறுதி பூண்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் 9வது ஜனாதிபதியாக பதவியேற்கவுள்ள அனுரகுமார திசாநாயக்க தரப்புக்கு நாட்டை கட்டியெழுப்புவதற்கான முயற்சிகளில் ஒத்துழைப்பை வழங்கவுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச அறிவித்துள்ளார். நடைபெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தலின் பெறுபேறுகள் அறிவிக்கப்பட்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். அங்கு தொடர்ந்தும் கருத்து வெளியிட்டுள்ள அவர், ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்றுள்ள அனுரகுமார தரப்புக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இலங்கையின் மிகவும் நெருக்கடியான காலகட்டம் ஒன்றில் இந்த நாட்டை சுபீட்சத்தை நோக்கி வழிநடத்துவதற்கான ஆற்றல் அனுரகுமார தரப்புக்கு கிடைக்க வேண்டும். அதே நேரம் வெற்றி பெற்றுள்ளவர்கள் மட்டுமே நாட்டை கட்டியெழுப்ப வேண்டும் என்பதோ அதற்கான பொறுப்பு மற்றவர்களுக்கு இல்லை என்பதோ இல்லை. அந்த வகையில் நாட்டை கட்டியெழுப்புவதற்கான விடயங்களில் பொறுப்புள்ள எதிர்க்கட்சி என்ற வகையில் எமது கட்சியும் புதிய ஜனாதிபதிக்கு ஒத்துழைப்பினை வழங்கும் என்றும் அறிவித்துள்ளார். சிஸ்டம் சேஞ்ச் என்ற மாற்றத்தை எதிர்பார்த்து காத்திருந்த ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் மத்தியில் நடந்து முடிந்த 2024ஆம் ஆண்டுக்கான ஜனாதிபதி தேர்தல் முடிவுகள் பெரும் திருப்புமுனையை ஏற்படுத்தியுள்ளது. இலங்கையின் 9வது நிறைவேற்று அதிகாரமுடைய புதிய ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க உத்தியோகபூர்வமாக தேர்தல்கள் ஆணைக்குழுவினால் இன்று அறிவிக்கப்பட்டார். நடந்து முடிந்த ஜனாதிபதி தேர்தலின் முதல் சுற்று முடிவுகளின்படி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் இருந்தாலும் ஜனாதிபதி தேர்தலை வெற்றி கொள்வதற்கு போதுமான சதவீதம் கிடைக்கப்பெறவில்லை. எனவே இரண்டாம் மற்றும் மூன்றாம் விருப்பு வாக்குகள் எண்ணப்பட்டன. இதன் அடிப்படையில் ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவை விட வாக்குகள் அதிகமாக பெற்று அனுரகுமார திசாநாயக்க வெற்றி பெற்றுள்ளார். இருப்பினும் கடந்த காலங்களில் ராஜபக்ஷவிற்கு எதிராக முன்னெடுக்கப்பட்ட அரகல போராட்டங்களின் பின்னணியில் அனுரகுமார உள்ளதாக அரசியல் மேடைகளில் கடுமையாக விமர்சிக்கப்பட்டிருந்தார். இதனையடுத்து ராஜபக்ஷக்கள் வெளியேறியதை தொடர்ந்து அரகலய அமைப்பு அதிகளவிலான மாற்றங்களை கோரிய போதிலும் அதன் பின்னர் எதுவும் நடைபெறவில்லை. கோட்டாபய ராஜபக்ஷ நாட்டை விட்டு வெளியேறிய சில நாட்களுக்கு பிறகு இலங்கையின் நாடாளுமன்றம் அவருக்கு பதிலாக அப்போதைய பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவை ஜனாதிபதியாக நியமித்தது. அப்போதைய பொருளாதார நிலைக்கான வெற்றியையும் கண்டது.
இந்த சந்தர்ப்பத்தினை பயன்படுத்தி இலங்கையை பொருளாதார நெருக்கடியில் இருந்து மீட்டெடுத்து மாற்றத்தை உருவாக்குவதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆட்சி பீடம் ஏறினார். இலங்கை அரசியல் அத்தியாயத்தில் வீழ்ந்து கிடக்கும் ஐக்கிய தேசிய கட்சியை மீட்டெடுக்க இந்த வாய்ப்பினை பயன்படுத்திய ரணில் விக்ரமசிங்க பல மறைமுக திட்டங்களை முன்னெடுத்திருந்த நிலையில் அந்த முயற்சி பெரும் தோல்வியையே தழுவியது. ரணில் எதிர்பார்த்த அளவில் எந்த மாற்றங்களும் ஏற்படவில்லை. இதனையடுத்து ரணில் மீதான விரக்தியில் தேர்தலை பலர் விரும்பிய நிலையில் பொருளாதார நெருக்கடியின் போது வாக்கெடுப்பை நடத்துவது மிகவும் ஆபத்தானது என்று ரணில் விக்ரமசிங்கவினால் இலங்கை தேர்தல் ஆணையத்தின் தீர்ப்புக்கு எதிராக இந்த ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் காலவரையின்றி ஒத்திவைக்கப்பட்டன. இக்கட்டான கட்டத்தில் தேர்தலை நிறுத்துவதற்கு தேர்தலை நடத்துவதற்காக நாடாளுமன்றத்தால் அங்கீகரிக்கப்பட்ட நிதியை வேண்டுமென்றே தடுத்து நிறுத்தி பொருளாதார நெருக்கடியை மேற்கோள் காட்டியிருந்தார். மேலும் 12 ஆண்டுகளுக்கும் மேலாக இலங்கையை ஆட்சி செய்த ராஜபக்சர்களை திருப்திப்படுத்த திடீரென்று அவர் முற்றிலும் வித்தியாசமானவராக மாறி பல அரசியல் வித்தைகளை செய்து வந்தார். இலங்கையில் பொருளாதார நெருக்கடியின் மோசமான நிலை முடிந்துவிட்டதாக அறிவித்த பின்னணியில் வரி குறைப்பு மற்றும் கடன் மறுசீரமைப்பு திட்டம் போன்ற வாழ்க்கை செலவை உயர்த்திய பொருளாதார கொள்கைகளை அறிமுகப்படுத்தி அதிருப்தியை வலுவாக சம்பாதித்திருந்தார். இந்த காலகட்டத்திலேயே இலங்கையின் ஜனாதிபதி தேர்தல் அறிவிப்பு வெளியாகி ரணில் அரசியல் வாழ்க்கையை புரட்டி போட்டுள்ளது. மீண்டும் ஐக்கிய தேசிய கட்சியை மறுமலர்ச்சி செய்யும் ரணிலின் கனவு கேள்விக்குறியாகியுள்ளது. உரத்த குரலில் கூறியது போல் அனுரகுமார திசாநாயக்க தனது வேலையை எப்படி காட்டுவார் என்பதை மிகவும் உன்னிப்பாக அவதானிப்பதாக எதிர்க்கட்சியின் பிரதான அமைப்பாளர் கண்டி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் லக்ஷ்மண் கிரியெல்ல தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் முடிவின் பின்னர் ஊடகம் ஒன்று எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கையில் அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு இதுவரையான காலத்தில் அனுர தரப்பினர் ஏனைய கட்சியினரை விமர்சித்து மட்டுமே வந்ததாகவும் கிரியெல்ல கூறியுள்ளார். இதேவேளை யார் என்ன சொன்னாலும் மக்களின் கருத்துக்கு தலைவணங்குவதாக தெரிவித்த கிரியெல்ல, அனுரகுமார திசாநாயக்க மக்களின் வாழ்க்கை செலவை குறைக்க எடுக்கும் நடவடிக்கைகளுக்கு அதிகபட்ச ஆதரவை வழங்குவதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் தேர்தலுக்கு பிறகு நாட்டில் வன்முறையில்லாத அமைதியான சூழல் உருவாகும் என எதிர்பார்ப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையின் 9வது நிறைவேற்று ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான வாக்கு எண்ணும் நடவடிக்கையில் எவ்வித முறைகேடுகளும் இடம்பெறவில்லை என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake குறிப்பிட்டுள்ளார். இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலில் தெரிவு செய்யப்பட்ட புதிய ஜனாதிபதி தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழுவில் நேற்று நடைபெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே தலைவர் இதனை தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தல் தினத்தன்றும் அதற்கு முன்னரும் பல சிறு சிறு சம்பவங்கள் பதிவாகியதாகவும், ஆனால் பாரதூரமான சம்பவங்கள் எதுவும் பதிவாகவில்லை எனவும் தலைவர் தெரிவித்துள்ளார். வாக்கு எண்ணிக்கையில் முறைகேடுகள் நடந்ததாக முறைப்பாடுகள் எதுவும் இதுவரை பதிவாகவில்லை என்றும் தேர்தல் பணி சிறப்பாக இடம்பெற்றதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் தேர்தலை சிறப்பாக நடத்த உதவிய போலீசார், ஆயுதப்படை, சிவில் பாதுகாப்பு படை உள்ளிட்ட அனைத்து அரச ஊழியர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்வதாக அவர் தெரிவித்துள்ளார். இலங்கை தீவின் 9வது ஜனாதிபதியாக பதவியேற்கவுள்ள அனுரகுமார திசாநாயக்கவிற்கு தனது வாழ்த்துக்களை தெரிவிப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் குறிப்பிடுகையில், இந்த நாட்டின் அரச இயந்திரத்தின் கொள்கை வகுப்பிலும் செயற்திறனிலும் மாற்றத்தை எதிர்பார்த்து தங்களுக்கு ஆணை வழங்கிய தென்னிலங்கை மக்களைப் போலவே கடந்த 70 ஆண்டுகளாக ஒடுக்குமுறை தலைகளில் இருந்து விடுபட்டு இறைமையுள்ள இனமாக வாழ்வதற்கான ஏதுநிலைகள் தங்களின் ஆட்சி காலத்திலேனும் ஏற்படுத்தப்பட வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு ஈழத்தமிழர்களிடையே நிறைந்திருக்கின்றது. விசேடமாக இனப்படுகொலைக்கு உள்ளாக்கப்பட்ட ஒரு இனத்தின் வலியுணர்ந்த சகபிரஜையாகவும் எமது மக்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கக்கூடிய அரசு தலைவராகவும் செயலாற்றும் வகையில் தங்கள் தலைமையிலான ஆட்சி பீடம் கட்டமைக்கப்படுமாயின் அதுவே இந்த நாட்டின் சுபீட்சத்துக்கான அடித்தளமாக அமையும். நாட்டின் அரசியல் பொருளாதார தளம்பல் நிலைகளை சமன் செய்வதில் உள்ள சவால்களை எதிர்கொண்டு செயலாற்ற தயாராவதை போன்று ஈழத்தமிழர்களின் அரசியல் அபிலாஷைகளை உணர்ந்த மக்கள் தலைவராக இனவாதமற்ற இலங்கை தீவை உருவாக்கும் அரசியல் கூருணர்வு மிக்க செயற்பாடுகளை முன்னெடுப்பதன் மூலம் ஈழத்தமிழர்களின் அடிப்படை உரித்துக்களை உறுதி செய்யும் வகையில் தங்களின் ஆட்சி மலரும் என்ற எதிர்பார்ப்போடு தங்களின் வெற்றிக்கான வாழ்த்துக்களை பகிர்ந்து கொள்கின்றேன் என்றும் தெரிவித்துள்ளார்.